அனைவருக்கும் வணக்கம். காங்கிரஸ் தான் ஏறுதழுவுதல் என்னும் சல்லிக்கட்டுக்கு மிகப்பெரிய தடையை கொண்டு வந்தது. அதை முற்று முழுதாக ஒழித்து விட வேண்டும் என்ற அடிப்படையில் செய்தது. மாடுபிடி வீரர்களுக்கு ஒரு திருப்பூர் சட்டை கொடுக்கப்பட்டது. திருப்பூர் சட்டைனா என்னமோ எதாவது நினச்சிக்காது, டீ ஷர்ட்டுன்னு சொல்கிறோம்ல, அதுதான் அதனுடைய உருவாக்கமாக திருப்பூர் சட்டை. திருப்பூரில் உருவாக்கக்கூடிய மேல் சட்டை. முழுக்க முழுக்க தமிழருடைய நிகழ்வு, தமிழர் பண்பாடு. ஆனால் இதை கபலீகரம் செய்வதற்கு இயன்றவரை இதனை ஒழிப்பதற்கு முயற்சி செய்தது திகவும் திமுகவும். அதை அவர்களால் செய்ய இயலவில்லை. பின்னர் ஆரிய கட்சிகளாகிய பாசக காங்கிரஸோடு கூட்டணி சேர்ந்து இதை முயற்சி செய்தது. அதிலும் பலனளிக்கவில்லை. மக்கள் திரள் போராட்டம் அதை வென்றுவிட்டது. இப்போது அதை தனதாக்கி கொள்ள முயல்கிறது. தமிழ் மொழி, தமிழ் பண்பாடு, தமிழர் நிலம் பாதுகாக்க தமிழ் தேசியத்தில் இணைந்து நீங்கள் பங்காற்ற உங்களை அன்புடன் அழைப்பதில் மகிழ்வடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு செய்தி ஊடகங்கள்ல செய்தியை நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அலங்காநல்லூர், மதுரை மாவட்ட அலங்காநல்லூர்ல புதிதாக ஒரு ஏறுதழுவுதல் என்னும் அரங்கம் கட்டியிருக்கிறாங்க. இந்த அரங்கத்துக்கு திராவிடத்தினுடைய முன்னாள் தலைவராக இருந்த ஐயா கருணாநிதியினுடைய பெயரை குறிக்கும் விதமாக கலைஞர் ஏறுதழுவுதல் அரங்கம் அப்படின்னு வச்சிருக்காங்க. இப்போ ஏறுதழுவுதல் என்பது தமிழ் தேசியர்களால் சொல்லப்பட்டது, முன்மொழியப்பட்டது. ஏறுதழுவும் போராட்டம் என்னும் சல்லிக்கட்டு போராட்ட காலத்தில் அது முன்மொழியப்பட்டு தொடர்ச்சியாக பயன்படுகிறது. கலைஞர் சல்லிக்கட்டு அரங்கம் என்று வைத்தால் ஒட்டுமொத்த தமிழினமும் எதிர்த்துவிடும். ஆனால் கலைஞர் ஏறுதழுவுதல் என்று வைத்தால் நாம் கொஞ்சம் தப்பித்துக் கொள்ளலாம் என்று சுதாரித்து திமுக அரசு இவ்வாறு செய்திருக்கும். ஐயா கருணாநிதிக்கும் ஏறுதழுவுதலுக்கும் தொடர்பில்லை. மேலும் திமுகவினுடைய தோழமையாக கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் தான் ஏறுதழுவுதல் என்னும் சல்லிக்கட்டுக்கு மிகப்பெரிய தடையை கொண்டு வந்தது. அதை முற்று முழுதாக ஒழித்து விட வேண்டும் என்ற அடிப்படையில் செய்தது. தமிழின துரோகிகளாக, தமிழின எதிரியான பாசக காங்கிரஸோடு தேவைப்படும் நேரங்களில் எல்லாம் சந்தர்ப்பவாத கூட்டம் வைத்துக் கொண்டு தமிழின துரோகியாக இருக்கும் திமுகவினுடைய இந்த செயல்பாடு தொடர்ச்சியாக தமிழரிடத்தில் பெரும் எதிர்ப்பை ஏற்படுத்தி வருகிறது, மனக்குமுறலை உருவாக்கி வருகிறது.
எதிலேயுமே தமிழ் இல்லை, எங்கும் தமிழ் இல்லை. எங்கு எவ்வாறு எப்படியெல்லாம் அழிக்க இயலுமோ தமிழை எவ்வாறெல்லாம் அழி அழிப்பதற்கான முழு வேலையை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து வருகிறது. உண்மையில் ஏறுதழுவும் நிகழ்வு நடைபெற்றது சல்லிக்கட்டு. அனைவரும் பல அன்பர்கள் உறவினர்கள் நேரே சென்று பார்த்திருப்பீர்கள். வாய்ப்பில்லாதவர்கள் தொலைக்காட்சிகளிலும் அலைபேசிகளிலும் பார்த்திருப்பீர்கள். இங்கெல்லாம் மாடுபிடி வீரர்களுக்கு ஒரு திருப்பூர் சட்டை கொடுக்கப்பட்டது. திருப்பூர் சட்டைன்னா என்னமோ எதாவது நினச்சிக்காது, டீ ஷர்ட்டுன்னு சொல்கிறோம்ல, அதுதான் அதனுடைய உருவாக்கமாக திருப்பூர் சட்டை. திருப்பூரில் உருவாக்கக்கூடிய மேல் சட்டை. அந்த திருப்பூர் சட்டைகளில திமுகவினுடைய படமும் திமுகவினுடைய தலைவருடைய படமும் வைத்துக்கொண்டு இந்த ஏறுதழுவும் நிகழ்வை ஒரு திமுக தான் செய்வது போல அங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறார். வேறு வழியின்றி மாடுபிடி வீரர்களும் அதை ஏற்றுக்கொண்டார். இது முழுக்க முழுக்க தமிழருடைய நிகழ்வு, தமிழர் பண்பாடு. ஆனால் இதை கபலீகரம் செய்வதற்கு இயன்றவரை இதனை ஒழிப்பதற்கு முயற்சி செய்தது திகவும் திமுகவும். அதை அவர்களால் செய்ய இயலவில்லை. பின்னர் ஆரிய கட்சிகளாகிய பாசக காங்கிரசோடு கூட்டணி சேர்ந்து இதை முயற்சி செய்தது. அதிலும் பலனளிக்கவில்லை. மக்கள் திரள் போராட்டம் அதை வென்றுவிட்டது. இப்போது அதை தனதாக்கி கொள்ள முயல்கிறது. இந்த ஏறுதழுவும் என்னும் சல்லிக்கட்டுக்கும் கருணாநிதிக்கும் திமுகவுக்கும் ஆரிய கட்சிகளாகிய பாசக காங்கிரசுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இவர்களெல்லாம் உண்மையில் தமிழர் பண்பாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் கலாச்சாரத்திற்கும் எதிரானவர்கள். கூடவே இருந்து கொண்டு தமிழருடைய பணத்தை எல்லாம் வரி என்ற பெயரில் வாங்கி கொண்டும் நேரடியாகவும் அப்பாவி தமிழர்கள் எல்லாம் ஏமாந்து திராவிடத்திற்கு ஆதரவாக இங்கே இருக்கிறார்கள். திராவிடம் தமிழுக்கும் தமிழருக்கும் துரோகம் செய்கிறது என்பதை நினைவில் வைத்து திராவிட முன்னேற்ற கழகம்தான் திராவிடத்திற்கு முதன்மை கழகம், அதுதான் தமிழர்களை அழிக்கும் கழகம். ஆகையினால் அதை விட்டு அதனை புறக்கணித்து அனைவரும் வெளியேற வேண்டும். தமிழ் மொழி, தமிழ் பண்பாடு, தமிழர் நிலம் பாதுகாக்க தமிழ் தேசியத்தில் இணைந்து நீங்கள் பங்காற்ற உங்களை அன்புடன் அழைப்பதில் மகிழ்வடைகிறேன்.
இந்த காணொலியின் வாயிலாக சொல்ல வந்த செய்தி என்பது, ஏறுதழுவும் திடலுக்கு ஐயா கருணாநிதியினுடைய பெயரை வைத்ததை ஏற்க முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்கும் அவருக்கும் தொடர்பில்லை. அவர் பெயரை வைக்கக்கூடாது என்பது கூடுதல் செய்தி. காங்கிரஸ் தான் இந்த ஏறுதழுவும் என்னும் சல்லிக்கட்டை முடக்குவதற்கு முழு மூச்சாக செயல்பட்டது. அப்போது கூட்டணியில் இருந்தது திமுக. ஆனால் இப்போது எப்படி மக்களை ஏமாற்றுவதற்கு, தமிழர்களை இன்னும் ஏமாளியாக வைத்துக் கொள்வதற்கு முயல்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு கலைஞர் என்ற பெயரை நீக்கிவிட்டு ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியனுடைய பெயரை அலங்காநல்லூர் ஏறுதழுவும் திடலுக்கு சூட்ட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து தொடர் முழக்க போராட்டமாக வருகின்ற இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் தொடர் முழக்க போராட்டம் நடராஜ திரையரங்கம் அருகில் வளங்காநத்தம் இந்த திடலில் நடைபெறுகிறது. தமிழ் தேசிய உறவுகள், ஏறுதழுவுதல் என்னும் சல்லிக்கட்டு அமைப்பு தோழர்கள், மாடுபிடி வீரர்கள், காளை உரிமையாளர்கள், தமிழ் ஆர்வலர்கள், பண்பாடு காக்க அரணாக இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் இயக்கங்களும் கட்சிகளும் பெருந்திரளாக பங்கெடுத்து இந்த தொடர் முழக்க போராட்டத்தில் வைக்கக்கூடிய ஆரிய படைகடந்த பாண்டிய நெடுஞ்செழியனுடைய பெயரை ஏறு தழுவும் திடலுக்கு சூட்ட வேண்டும் என்றும், பாண்டியர்களுடைய அடையாளம் என்பது தமிழ் மண்ணில் இல்லை, குறிப்பாக பாண்டியன் ஆண்ட பகுதிகளில் இல்லவே இல்லை. ஆகையினால் ஆரிய படை கடந்த பாண்டியனுடைய திருவுருவச் சிலையை மதுரையில் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த காணொளி வாயிலாக தமிழ் தேசிய ஒரு தமிழ் தேசியராக மகிழ்வுடன் வைத்து உங்களுடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். அனைவரும் வாருங்கள், தமிழ் தேசியர்களாய் ஒன்றிணைவோம். மதுரையினும் மட்டுமல்ல, தமிழகம் எங்கும் தமிழருடைய அடையாளங்களை நிறுவுவோம். திராவிடம் என்கிற தீதை தமிழர்களிடத்தில் இருந்து புறக்கணிப்போம், ஒதுக்குவோம், ஒழிப்போம். வாருங்கள், ஒன்றிணைவோம், வெற்றி கொள்வோம். நன்றி, வணக்கம். தமிழ் வாழ்க.